என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு ரெண்டுத்தையும் கலந்து முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் தாங்க செய்ய போறோம். அது ஆட்டு கொட்டைய
ஏ சொல்லு என்னடி?
ஏய் பாரு.
ஏய் நீ சுடிதார் தானே போட்டு வரேன்னு சொன்ன, நான் ஜீன் பேண்ட் தான் பையனா இருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன உனக்கு? உங்க அம்மா கூடயே போய் ஆடு சந்தோஷமா. அம்மா நான் அப்ப நிஜமாவே ஆடுறியா?
ஆமா, நல்ல ஒரு நாணயம் நீ அப்படியே.
அம்மா அது ட்ரெண்டிங்கான சாங்குமா, என்னோட ஃபேவரட் தனுஷோட சாங்குமா, வாட்டர் பேக்கெட் சாங்.
முதல்ல ஹே ஹாய் இப்படி பேசுறதெல்லாம் நிப்பாட்டு.
எனக்கு ஆட தெரியாது.
சரி அப்ப ஆமா உனக்கு நிஜமாவே ஆட தெரியாதான்.
நான் ஏதோ உனக்கு சொன்னா நான் எனக்கு ஆட தெரியாதுன்னு.
நான் அவ்வளவுதான் ரெடி ஆகி உக்காந்து.
நான் எப்படி ஆடுவேன் தெரியுமா?
நீ நாட்டியம் ஆடினால் நாற்பது பேத்துக்கு நாக்கு தொங்க போடுற அளவுக்கு தாங்கட தகதமி தாங்கட தகதமி தாங்கட தகதமி வித்தியாசமாக நான் ஸ்டாப்பாக நீ நாட்டியம் ஆடுவாய்.
பார், இப்போ ஒன்னே ஒண்ணு பல்லாருன்னு அரைவேன், மூடிக்கணும் வாங்கிட்டே போகணும்.
ஆத்தாடி ஆத்தா.
நீ மீன போல ஆஞ்சு, மீன போல.
மா யாரது சிக்க.
என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு ரெண்டுத்தையும் கலந்து முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் தாங்க செய்ய போறோம். அது ஆட்டு கொட்டைய.
ஏ சொல்லு என்னடி?
ஏய், எப்ப பார்த்தாலும் போகணும் கைமாத்தே இருப்பா அப்படியே.
ஆ ஏ நான் ரெடியா தாண்டி இருக்கேன், நீ ரெடியா இருந்தா அந்த பாட்டு பண்ணலாம்.
ஆமா, ரெடியாத்தே இருக்கிறாங்க. பாட்டு பாட ஆரம்பிச்சுட்டா பாரு.
ஏய் நீ சுடிதார் தானே போட்டு வரேன்னு சொன்ன, நான் ஜீன் பேண்ட் தான் பையனா இருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன உனக்கு? ஆ
ஏய் சும்மா சீன்ஸை பண்றப்பட்ட பையனா இருக்கிற, இப்போ பொண்ணா இருக்கிற.
உங்க அம்மா கூட பண்றியா? ஏ உங்க அம்மா கூட பண்ணிட்டா என் கூட எப்படி பண்ணுவ? இது என்னோட உங்க அம்மா நல்லா பண்றாங்களா? ஏ உங்க அம்மா ஆடுவாங்க எல்லாம் பண்ணுவாங்க, ஏன் எங்க வீட்லயும் ஒண்ணு இருக்கே, ஒன்னும் பண்ணாது எங்க அம்மா. சாப்பாடும் ஒழுங்கா ஆக்காது, ஒன்னும் பண்ணாது. இதுல டான்ஸ் வேற, என்ன போட்டு ஆட்ட சொன்னா நல்லா ஆட்டும், டான்ஸ் தான் எப்படி ஆடுவாங்க? அம்மா கூட பண்ணி போட்டாதான் ட்ரெண்ட் ஆகுமா? ஏய் நீ சொன்னேன்னு நான் ரெடி ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ ஏன்டி இப்படி என் உசுரை வாங்குற? உங்க அம்மா பண்றாங்கடி, எங்க அம்மா எல்லாம் பண்ணாது.
ஏ என்ன ஏதாவது சொல்லி தானே உங்க மரியாதை.
அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. சரி தத்திடி, ஒரு ரெண்டு ஸ்டெப் கூட நடக்க கூட தெரியாது எங்க அம்மாக்கு.
ஏய்
அப்ப எப்படி ஆடுவாங்க?
ஏ சே வாய மூடு.
கத்துக்குடா, கத்து கொடுத்தா இந்த பாட்டு ட்ரெண்டிங்ல இருந்து தூக்கிடுவாங்கடி.
ஆ ஆமா, பெரிய ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்கை பார்த்துட்டாங்க ட்ரெண்டிங்கு.
ஏய் உங்க அம்மா கூடயும் பண்ணு, என் கூடயும் பண்ணு, இதுல என்ன இருக்கு?
ஏய் என்ன ஏன்டி யார்ட்டையாவது என்னைய அசிங்கப்படுத்துற நீ?
எங்க அம்மாலாம் சுத்த வேஸ்ட், நான் சொல்றேன்ல, அதுக்கு சமைக்க தெரியாது, ஆட தெரியாது, நல்லா ஊருக்கு அதை பேச சொல்றியா?
ஆமா, அதான் உனக்கு நல்லா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, வளர்த்து வச்சிருக்கேன் நான்.
நான் ஃபோன் தானே பேசுறேன், டிஸ்டர்ப் பண்ற.
இப்ப என்ன என்னத்துக்கு அவட்ட அசிங்கப்படுத்துற?
ஊர் கதை பேசுவோம்னா எங்க அம்மா நல்லா பேசும்.
ஆ ஆமா.
எங்க அம்மாவை போய் நீ ஆட சொல்ற பெரிய பூமி இடிச்சு கீழே ஊந்துச்சுன்னா என்னடி பண்றது?
ஏய் இந்த வருடி உனக்கு தெரியுமா? எனக்கு ஆட தெரியாது தெரியுமாடி?
ஏ வையிடி, இங்க ஒரே ஈ தொலை தாங்கல.
ஏய் இந்த ஒரு
வை போன. நீ ஏன் உன்னை நம்பி நான் ரெடியாகி உட்காந்துருக்கேன் பாரு. என் போய் செருப்பால் அடிக்கணும். வை போன. உங்க அம்மா கூடயே போய் ஆடு சந்தோஷமா. உனக்கு வந்து அம்மா மாதிரி எனக்கு வந்து நான் கூட டெய்லி சந்தோஷமா ஆடுவேன் தான்.
ஏய் சி வாய மூடு.
நான் ஏன் உன்னை கூப்பிட போறேன்?
ஏ இந்த ஒரு இங்க ஒரு எண்ணெய் யார்ட்டையா சொல்லி அசிங்கப்படுத்திருந்தா அவ்வளவுதான்.
வை வை. ஆ எனக்குன்னு வருதுங்க பாரு.
உனக்கு தெரியுமாடி எனக்கு ஆட தெரியாதுன்னு?
ஆ அப்படியே ஆடிட்டே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்க.
ஆ நான் உன் வயசுல நான் எவ்வளவு பிரைஸ் வாங்கின தெரியுமா நானு?
நீ என்ன பிரைஸ் வேணா வாங்கு. இப்ப ட்ரெண்டிங்கான சாங்கு வாட்டர் பாக்கெட் சாங்கு.
ஆ ஆமா இப்படி கேளு.
ட்ரெண்டிங்கா சாங் இப்படி ஆடுனா.
ஏம்மா இப்படி போடுறாங்கம்மா. நல்லா ஒரு பொம்பளை பிள்ளையா அடக்க உடக்கமா பேசுனா மனசு நமக்கு இதா இருக்கும்.
அம்மா நான் இப்ப நிஜமாவே ஆடுறியா?
ஆமா நல்ல ஒரு நாணயம் நீ அப்படியே.
அம்மா அது ட்ரெண்டிங்கான சாங்குமா, என்னோட ஃபேவரட் தனுஷோட சாங்குமா, வாட்டர் பாக்கெட் சாங்.
முதல்ல ஹே ஹாய் இப்படி பேசுறதெல்லாம் நிப்பாட்டு.
தேர்ட்டி செகண்ட்ஸ் தான்மா. எனக்கு நீ கோஆப்ரேட் பண்ணுன்னு வச்சுக்கேன், அது அப்படியே million, two million, three million, four million.
ஆமா ரொம்ப முக்கியம். அப்படியே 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 மில்லியனாக போய் பணம் அப்படியே கொட்டோ கொட்டுது. ஆ ஆ
கொட்டுறது முக்கியமா இல்லை அம்மா பொண்ணு ட்ரெண்ட் ஆகுறது முக்கியமாமா?
ஆமா நான் ரெண்டா என்ன செய்ய போறேன் நானு?
நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல நம்ம தாம்மா இருப்போம். நீ அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரியே இருக்கமா.
அப்ப என்னத்துக்குப்பா அவகிட்ட அதெல்லாம் சொல்ற?
அந்த சரி அப்படி.
எனக்கு ஆட தெரியாது. நான்
ஆமா உனக்கு நிஜமாவே ஆட தெரியாதான்.
ஏதோ உனக்கு சொன்னா நான் எனக்கு ஆட தெரியாதுன்னு.
நான் அவ்வளவுதான் ரெடி ஆகி உக்காந்து
நான் எப்படி ஆடுவேன் தெரியுமா?
நீ நாட்டியம் ஆடினால் நாற்பது பேத்துக்கு நாக்கு தொங்க போடுற அளவுக்கு தாங்கட தகதமி தாங்கட தகதமி தாங்கட தகதமி வித்தியாசமாக நான் ஸ்டாப்பாக நீ நாட்டியம் ஆடுவாய்.
இந்த சாங் நீ கேட்டுன்னு வச்சுக்கேன், உனக்கு அது ரொம்ப பிடிச்சிருமா. நீ பொம்பளைதான், நான் தான் இதுல பையன், சரியா?
பா எப்பவும் அப்படித்தானே இருக்கிற.
அம்மா
இப்ப என்ன டைய அப்படிங்கிற?
இந்த டைலாக், இந்த டைலாக், இந்த டைலாக், இந்த டைலாக்கு உனக்கு ஏத்த டைலாக்கு.
பொம்பளை புள்ள மாதிரி என்னக்கா நடந்திருக்கியா நீ?
என்ன அடிக்கணும்னு ஆசைப்படுவல அந்த டைலாக்கு.
ஆமா எனக்கு ரொம்ப ஆசை உன்னை அடிக்கணும்னு.
டைலாக பாருமா ஃபர்ஸ்ட்.
உன்னை இப்ப நான் பலாருன்னு அறைவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
உன்னை அடிச்சா நீ வாங்குவாடி, நீ திருப்பிட்டு அடிச்சிட மாட்டே நீ.
ஏன் குறு குறுக்க பேசுற? டைலாக் ரிஹர்சல் பண்ணுமா, ரிஹர்சல் பண்ணு, பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். இப்போ
யாருக்கு பொட்டா கொடுக்க போற? யாருக்கு பொட்டா கொடுக்க போற?
பரோட்டாவா? பரோட்டா சால்னா ரெண்டு பேரும் வராங்க, போய் செய்ய. டான்ஸ்மா டான்ஸ். இதுக்கு தான் சொன்னா நீ வேஸ்ட்னு. என் ஃப்ரெண்ட் கிட்ட சொன்னது கரெக்ட் தான்மா, நீ வேஸ்ட் தான்.
ஏய் சி வாய் மூடு. இப்ப என்ன அது மாதிரி? ஏய் இந்த போரு நான் இப்போ ஒரு அறை கொடுப்பேன், நீ அதை வாங்கிக்கிறணும், அப்படித்தானே சொல்லணும்.
நான் இப்போ நான் பலாத அரைவேன், நீ மூடிக்கிட்டு வாங்கிக்கணும்.
ஆ இந்த பார், இப்போ நான் பலார்னு அரைவேன், அதை மூடிக்கு நீ வாங்கிக்கிறணும்.
ஐயா இரு, நான் டைலாக் நான் சொல்லணுமா?
ஆ
அடிக்கிறது ஏமா ரெடியா இருக்க?
அப்புறம் எவ்வளோ படிச்சாலும் தாங்க மாட்டேங்கிறீ.
நீ அடி செல்லம்.
இப்போ அடிக்கிறது மாதிரியே ஒரு இது ஒரு இது என்னடி?
எம்மா எம்மா இப்படி டைலாக் சொன்ன உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணணும் ஒரு செகண்ட், ஒன் டூ.
ஆ ஆ
நீ அடி செல்லம், செல்லம்னு கூப்பிடுறேன்ல, அப்
ஆ ஐயோ
ரொம்ப வைக்கப்படாத, பார்க்க முடியல.
ஆ
அப்படியே நீ இப்படி அடிச்ச உடனே நான் கீழே ஊந்துருவேன், பயப்படாத, அது ஸ்டெப்பு.
ஆ ம்
அப்படியே இப்படி இப்படி ஆடிக்கிட்டே ஏந்துப்ப, நீ என் கூட சேர்ந்து ஆடணும். ஸ்டெப்பு பா, ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மாதிரி ஆடுவேன் நான். குரு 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 பார்க்கணும் என்ன. ஆஹ் இப்ப பாக்குற பத்தியா, அப்படிதான் பார்க்கணும். நல்லா வாரு, கீழே ஊந்துருவேன்.
பார்த்து பார்த்து இப்படி ஆம்பளை பழம் மாதிரி ஆயிட்ட நீ. சரி ஆடணுமா?
ஒழுங்கா பாரு, ஸ்டெப்ஸ பாரு.
ஆ போடுறி போடுறி ஆடுறேன்டி.
இப்படி உக்காந்துக்கணும் கீழே இந்த ஸ்டெப்ல.
ஆ ஐயோ கீழே உட்காந்தா டக்குன்னு எந்திரிக்க முடியாது என்னால. ஐயோ கீழே உட்காந்தா டக்குன்னு எந்திரிக்க முடியாது என்னால. இப்போ ஒன்னே ஒன்று பலார்னு கொடுப்பேன், மூடிக்கணும் வாங்கிட்டு போயிடணும்.
ஆ நீ அடி செல்லம், அப்படிதான் அடிக்கணும். சிரிக்காத, என்ன அடிக்க போற.
சரி
ஓகே போலாமா?
போலாமா?
இப்படி விளையாட்டு பிள்ளையா
ரெடி?
இந்த பார், இப்போ ஒன்னே ஒன்று பல்லாருன்னு அரைவேன், மூடிக்கணும் வாங்கிட்டே போகணும்.
ஆத்தாடி ஆத்தா.
என்னையா லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடிங்கிறான் சொல்லியா?
நீ மீன போல ஆஞ்சு, மீன போல.
மா யாரதே கிக்க.
ஏட்டி கழுத்துல வைக்கிற?
பாப்பா அப்பாடி, எப்படியோ
அதானே திருந்துவியா? அப்படி இருந்தாலும் உனக்கு என்ன வேஷம் போட்டு ஆடுனாலும் திருந்த மாட்டேன்.
வீடியோ எடுத்தாச்சு.
எங்க காட்டு
எங்க காட்டா?
காட்டு எப்படி ஆடிட்டு பாக்குறடி, மானத்தை வாங்காதடி.
ஒரு குடும்ப பொண்ணு மாதிரியா இருக்க, ஆட சொன்னா அப்படியே ஆடுவியா?
ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல? உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க.
பண்ணி.
ஏய் இந்த ஒரு தொலைச்சு குட்டி வச்சுட்டியாமா.
வெளியே தான் நீ பாக்க இப்படி தெரியுது உன்னோட வீர விளையாட்டு எல்லாம்.
ஏண்டி ஏன் டான்ஸ் ஆடாம இருந்தேன் நானு?
இப்படி ஆடினது டான்ஸா?
அப்பா நீ ஆடின பாரு.
இப்படி இப்படி சுத்துற, இப்படி இப்படி கீழே உழுற.
ஆமா நீ ஆடின பாரு.
ஓட சொன்னா உருள்ற, என்னடி இது, என்னது இது, கொட்டிக்கிறல, எதுவும் பண்ண வேணாம்.
அது டான்ஸா போடு.
நான் பையன் தான், அதான் இப்படி இப்படி ஆடுவேன். நீ பொண்ணு, வெக்கப்படணும்.
பையன்.
நீ இப்படி வந்தா அது என்ன டான்ஸ்?
எது?
ஏய் ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டியாமா.
யாரா காய் துப்புவாங்க தான், அதை தொடச்சி போட்டு போயிட்டே இரு. புரியுதா?
ஏ வாடி பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
இது நான் இன்ஸ்டாகிராம்ல போட போறேன், ஷேர் தானே போட போறேன். அப்ப என்ன பண்ணுவ?
இந்த ஒரு எதையாவது போட்டு கொடுத்தா ஒழுங்குக்காமா.
ஏன் நான் ட்ரெண்ட் ஆகணும், அவ மட்டும் ட்ரெண்ட் ஆகணும்.
அன்னைக்குல
அவங்க அம்மா வச்சு ஏட்டுக்கு போட்டு நானும் பண்ணுவேன், நானும் எங்க அம்மா கூட பண்ணுவேன்.
ஏடி நல்லா நல்லா கூட ஆடலடி, இதெல்லாம் போடாதடி.
அவ கூட நான் சேலஞ்ச் பண்ணிருக்கேன், எங்க அம்மா ஆடுவாங்கன்னு.
ஐயோ ஏ அவங்க அம்மா ஆடுனதை காட்டுறீ.
அதே மாதிரி நீயும் ஆடிட்ட.
நானு ஏன் நான் நல்லா ஆடுறேன்டி, நான் நல்லா ஆடுறேன்டி, நானு
ஏன் அதை பார்த்து கத்துக்க போறியா? ஒரு வாட்டி
என்னது இது டான்ஸ்? தவக்கலமா தலையில எகிரி எகிரி குதிக்கிறது. இதுல பெப்பே இல்ல.
ஒரு வாட்டி ஆனதுக்கு என்ன இழுப்ப இழுப்ப ஆட்டுற?
ஆடுறேன்டி, போடுறி ஆடுறேன்டி.
ஒரு வாட்டி ஆனதுக்கே எனக்கு இப்படி வேர்க்குது. சோ நான் ஏசிக்குள்ள போகணும். நீ உன் வேலை பார்த்துட்டு போயிட்டே இரு. லைக்ஸ் போகுது, வியூஸ் போகுது, ஏதோ போகுது.
இந்த ஒரு ஏய் உன் ஃப்ரெண்டு அம்மா ஆடுனதை காட்டுறி.
நான் இந்த வாட்டர் பாக்கெட் சாங் எடுத்துட்டேன். அதையே நான் காட்டணும். என் ஃப்ரெண்டு நீ ஆட மாட்டேன் ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்னு திணிச்சா. எனக்கு கோவம் வந்துருச்சு. நீ ஆடுறியோ ஆடலையோ என் கூட நிக்கிறல, அதுவே பெரிய விஷயம், பெரிய விஷயம் தான்.
அண்ணி நீ முதல் சொன்னியா செல்ல படம் பிடிக்க சொன்னியாடி? செல்ல படம் பிடிக்க சொன்னியா நீ?
சொன்னா ஆடுவியா? கூச்சப்பட்டு நிப்ப.
நான் நல்லா வாத ஆடி இருப்பேன்டி நானு.
ஒரு இதுவும் பண்ண தேவையில்ல. இதை நான் போஸ்ட் பண்ணிட்டு எத்தனை ஆடி போடுவாங்க?
சரி மறுபடியும் போடுறேன், நல்லா ஆடுறேன்டி.
ஒரு தடவை தான் போடுவாங்க.
ஏய் பைத்தியம், நீ சொன்னியாடி நீ?
என்ன ஆமா அம்மா அம்மா
நீ சொன்னியாடி நீ? போட்டு உடச்சிருவேன்.
அம்மா என் ஃப்ரெண்டு கிட்ட கஷ்டப்பட்டு நான் சேலஞ்ச் பண்ணி, அம்மா ஏன் இப்படி என் உசுரை வாங்குற?
பைத்தியக்காரி, விளக்கமா திட்டுறேன்.
எதுக்குமே ஒத்துக்க மாட்டியாமா?